திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழுகிற சத்தம், ஒரு பொம்பளை புள்ள அழுறா, ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருக்கான். குத்து இருட்டா இல்லை, ஒரு சில லைட் இருக்கு, ஆள் நடமாட்டமே இல்லை. இந்த மோகினி பிசாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமங்கள்ல, அது அழுதுகிட்டே போவோம்பாங்க. மோகினி இல்லை, வேற ஏதோ ஒரு பேய் சொல்லுவாங்க. ஒரு பேய் வந்து அழுதுகிட்டே சுத்திக்கிட்டு அலையும்ட்டு, அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று லாந்திக்கிட்டு அலையுது போல இருக்கு அப்படின்ட்டு எனக்கு பயம் உண்டாயிடுச்சு. ஜன்னலெல்லாம் என்ன பண்ணிட்டேன், பூட்டிட்டு ரொம்ப நேரமாக நான் என்ன பண்றேன்னா, ஓப்பனாக சொல்லப்போனால் பயந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு முன்னாடி பகிரங்க மன்னிப்பு என்ன பண்றேன் கேட்டுக்கிறேன். எதுக்காக இந்த மன்னிப்பு வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறான ஒரு நான் தவறுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அதை என்ன பண்ணிட்டேன்னு கேட்டீங்கன்னா, பல வீடியோக்கள் மூலமா கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும், இந்த அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்றது. இந்த அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்றதை நான் என்ன பண்ணியிருக்கேன், பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். ஜெபத்தை கிரிட்டிசைஸ் பண்ணது கிடையாது, தெரியும். ஜெபம் அது வந்து கட்டாயம் வேணும். ஆனா இந்த அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்றது, நீங்களும் அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு பிரசங்கிமார்கள், பாஸ்டர்மார்கள், இல்லை ஏன் நானே கூட யூடியூப் மூலமாவோ சமூக வலைதளங்கள்லையோ இல்லை திருச்சபைகள்லையோ அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கேலி கிண்டல்கள் நிறையா பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துக்கும் என்ன பண்றேன், பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு தவறான ஒரு புரிதல் எனக்குள்ள, ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால அனுபவமின்மை, ஒரு சாட்சி இல்லை, நான் பார்க்கல, அந்தனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தேவையில்லாத ஒரு காரியம் அப்படின்ற மாதிரி அழுது கண்ணீர் வடித்து ஜோம் பண்ணுறதாகட்டும், ஜோம் பண்ண சொல்றதாகட்டும், அப்படி சொல்றவங்களை எல்லாரும் அழுது கண்ணீர் வடித்து ஜோம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற யூடியூப்ல அவங்களெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரொம்ப கேவலமா பேசியிருக்கேன். அதுக்கு மனம் வருந்துறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். உண்மையாக நான் ரொம்ப என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா ஃபீல் பண்ணேன். ஃபீல் மீன்ஸ், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பைபிள் வசனம் மூலமாக பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சக மனிதர்கள் மூலமாக, இல்லை எங்கள் ரோட்டில் பள்ளங்கிடக்கு பார்த்துப்போ, அந்த பள்ளங்கிடக்கு பார்த்துப்போன்னு சொல்கிறவர் யாரு? ஒரு மனுஷன். அதை சொல்ல வைக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சகோதரி மூலமா நேரடியாக நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, இதே இடத்துல உட்கார்ந்துருந்து அது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், எந்த மாதிரி என் வயசுல இருக்கவங்க என் வயசுல மேலே இருக்கிறவங்கள விடுங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்கும். ஆனால் இளைஞர்கள் யாரோ ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் நம்ம வீடியோவை பார்த்து இடரல் அடைஞ்சிருப்பாங்களே, அவங்க வந்து சைக்காலஜியா பின்மாற்றத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்களேன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதை தான் நான் என்ன பண்ணுறேன், என்ன நடந்துச்சு, என்ன காரியம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லோருக்கும் Christmas நல்வாழ்த்துக்கள். நான் இப்போ இது இருபத்தி நாலாம் தேதி பேசிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு விடிஞ்சா Christmas. இனிமேலாவது ஓரளவுக்கு எந்த விருப்பு வெறுப்புகள்லாம் இல்லாமல் தனி மனித தாக்குதல்லாம் இல்லாமல் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் தெரியும் இல்லைங்களா? நான் பில்லு என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடிலாம் பில்லு போட்டு கொடுக்கறது இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் டொனேஷன் அனுப்புவீங்க. அந்த டொனேஷன் எல்லாமே ஆன்லைன் தான். ஆன்லைனுன்றதுனா ஜிபே, ஃபோன்பே இல்லை நெட் பேங்கிங்லேருந்து அனுப்புறதுனால பில்லுலாம் போடுறதில்ல. சரி, இப்போ நம்ம ஆஃபீஸ்லாம் போட்டோம், ஒரு ப்ராப்பராக பண்ணுவோன்ட்டு என்ன பண்ணுறேன்னா, இப்போ முதல் புக்கே இன்னும் காலி ஆகலை, எல்லாத்துக்கும் பில்லு போட்டேன். ஐம்பது ரூபா நீங்கள் டொனேட் பண்ணீங்கனாலும் பில்லு, ஐயாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணீங்கனாலும் பில்லு, அஞ்சு லட்ச ரூபாய் பண்ணீங்கனாலும் பில்லு. அது ஜிபேல பண்ணிருங்க, ஃபோன்பேல பண்ணிருங்க. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப் நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். இல்லைனாலும் உங்கள் பில்லு எப்போவுமே என்ன இருக்கும், ஆயிரம் ரூபா. அவர் ஃபோன் நம்பர் தெரியல, அந்த Google பேல வரும் இல்லையா பேர், அந்த பேரை வச்சு என்ன பண்ணிடுறது, அந்த மாதிரி போட்டுறது. அப்படியே ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுவோம்னா, இந்த இப்போ Google பேல அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆக்சிஸ் பேங்கு அட்டு போட்டு இருக்கும், ஹெச்டிஎஃப்சி அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி உள்ளதான் கட்டாயம் ஜிபே ஜிமெயிலாக இருக்கும், அந்த அட்டுக்கு அப்புறம் உள்ளது அதுதான் இருக்கும்னு நினச்சி நாங்கள் என்ன பண்ணுறது, மெயில் அனுப்பிச்சி விட்டுறது. அது ஒரு சில மெயில் டெலிவரி ஆகும், ஒரு சிலது ஆகாது. தெரிஞ்ச நம்ம நண்பர்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணிடுவேன், அமுச்சு விட்ருவோம் பில்லு. இந்த மாதிரி அன்னைக்கு என்ன பண்ணுறேன், கரெக்டாக போன ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கரெக்டாக ஒரு எத்தனை மணி இருக்கும், ஒம்போதரை மணி இருக்கும், ஒம்போதா ஆமாம் ஒரு எட்டு மணிக்கு மேலே அன்னன்னைக்கு உள்ள ரெசிப்டை அன்னன்னைக்கு போட்டுடலாம். இல்லைன்னா என்ன ஆகும், அப்படியே தேங்கி போச்சுன்னா குழப்பமாயிரும். ஏன்னா ஒரு சில பேமெண்ட் பேடிஎம்ல வரும், ஒரு சிலது ரேசர் பேல வரும். ரேசர் பேக்கும் பில்லு போட்டு கொடுத்துருவேன், அமுச்சிடுறோம். அப்போ அந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இதே இடத்துல உட்காந்து இந்த ஐயா ஐம்பது ரூபா, இந்த ஐயா ஐநூறுரூவா, இந்த ஐயா ஆயிரம் ரூபான்னு பில்லு போட்டு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழுகிற சத்தம், ஒரு பொம்பளை புள்ள அழுறா, ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருக்கா. நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, இப்போ நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் வந்து கோயம்பேடுலேருந்து ஒரு கிலோமீட்டர் முன்னாடி, இது ஒரு காஸ்ட்லியான ஏரியா. நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் வந்து வீடு இல்லாதவங்க, அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கிறவங்க, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் Christmas உக்கு சின்ன பிள்ளைகளுக்கு துணி கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் வந்து பக்கத்தில் சத்தம் போட்டால் கூட கேட்காது. என்னையா யார் அப்படி அழுதுட்டு கிடக்கா? பக்கத்தில் வீடுகளும் அப்பார்ட்மெண்டாலாம் இருக்கு, அங்கே அழுதா நம்மளுக்கு இங்கே எப்படி கேட்குதுன்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு டிவி ஓடுது போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். டிவியும் நம்ம ஆஃபீஸில் கிடையாத, பக்கத்து வீட்டில் டிவி ஓடினாலும் இப்படியா கேட்கும் அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக நான் என்ன பண்ணுறேன்னா, ஓப்பனாக சொல்லப்போனால் பயந்துட்டேன். ஏன்னா நைட்டு ஒரு ஒம்போதரை மணிக்கு மேலே குத்து இருட்டா இல்லை, ஒரு சில லைட் இருக்கு, ஆள் நடமாட்டமே இல்லை. இந்த மோகினி பிசாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமங்களில், அது அழுதுகிட்டே போவோம்பாங்க. மோகினி இல்லை, வேற ஏதோ ஒரு பேய் சொல்லுவாங்க. ஒரு பேய் வந்து அழுதுகிட்டே சுற்றிக்கிட்டு அலையும்ட்டு, அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று லாந்திக்கிட்டு அலையுது போல இருக்கு அப்படின்ட்டு எனக்கு பயம் உண்டாயிடுச்சு. ஜன்னலெல்லாம் என்ன பண்ணிட்டேன், பூட்டிட்டு என்னடா இதுன்னு உட்காந்துருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே இருந்தால் அந்த சத்தம் வருது. சரி, என்ன அந்த சத்தம், அந்த ரூமை போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறேன், டப்புன்னு ஓப்பன் பண்ணி பார்க்க, பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளை போர்வையை முக்காடு போட்டுக்கிட்டு செல்லை அந்த போர்வைக்குள்ளே வச்சு என்ன பண்ணுறான், கண்ணீர் வடித்து அழுது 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 ஜோம் பண்ணுறான். தன்னோட வீட்டுக்காருக்காக, தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட அப்பா அம்மாவுக்காக, தன்னோட எல்லாருக்காகவும், அண்ணன் தம்பிக்காக, ஒவ்வொருத்தருக்காகவும் அழுது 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 ஜோம் பண்றான். அந்த உள்ள அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம அட்வொகேட் ஆஃபீஸ் இருக்கு, அதை பேஸ் பண்ணி கணவன் மனைவி ரெண்டு பேரும் இங்கே தங்கியிருக்காங்க, கெஸ்ட்டு. அந்த புள்ள தான் என்ன பண்ணியிருக்கா, இப்படி அழுறா. உடனே த கதவை திறந்துட்டு போன உடனே நான் அந்த புள்ளைய முன்னாடி பார்த்ததில்லை, அவங்க வீட்டுக்காரரை தான் பார்த்துருக்கேன். அவங்க கெஸ்ட்டு நாளைக்கு கிளம்பிடுவாங்க, நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் கிளம்பிடுவாங்க. என்னம்மா அழுதுகிட்டு இருக்க? இல்லைண்ணே ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்க. நான் இல்லைம்மா, ஒருவேளை உங்கள் வீட்டுக்காரன் அடிச்சு கிடிச்சு விட்டான் போல இருக்கு, அதுக்காக தான் வந்தேன், தப்பாக எடுத்துக்காதம்மா, சரி நீ ஜோம் பண்ணு அப்படின்ட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து திரும்ப நான் என்ன பண்ணுறேன், ரெசிப்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். திரும்ப அந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கா, அழுது அழுது ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அப்புறம் இங்கே வெளியே நான் வந்து ரெசிப்ட் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த புள்ள வெளியே வந்தா. தப்பாக எடுத்துக்காதம்மா, நான் வந்து எனக்கு நான் உண்மையிலே பயந்து போய் என்ன பண்ணேன், பேயின்னு பயந்துட்டேன். அப்புறம் நீ தான் அழுதுகிட்டு இருந்திருக்கா அப்படின்ட்டு, இல்லைண்ணே நான் ஜோம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லா பாருங்க, ஒரு லைவ்ல ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரை, ஒம்போதோ பத்து மணி வரை ஒரு ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா பிரசங்கம் பண்ணிட்டு, அவங்க பிரசங்கம் முடிஞ்ச பிறகு யூடியூப்ல அவங்க அழுது கண்ணீர் வடிச்சு, நீங்களும் உங்க மன பாரத்தை கொட்டி என்ன பண்ணுங்க, தீர்த்து அழுங்க அப்படின்ற மாதிரி கைட் பண்றாங்க. அந்த ஐயா ஜோம் பண்ண பண்ண இந்த புள்ள அழுது அழுது என்ன பண்றா, ஜோம் பண்றான். அப்போ நான் அந்த புள்ளைய பார்க்கும்போது சைக்காலஜியா இந்த இடத்துல வந்து நிக்கிறா எனக்கு ஆப்போசிட்ல. அப்போ அந்த புள்ள முகத்துல ஒரு தெளிவை பார்த்தேன். ஏதோ மனபாரம்லாம் நீங்கி இந்த ம மனசுக்குள்ள உள்ள டிப்ரெஷன்லாம் போய் தெளிவா இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தெளிவா இருக்கா. அப்ப அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட ஜெபம், அந்த தன்னோட மனபாரம் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்து அழுது ஜெபம் பண்றது. அப்போ சரி, இது எல்லாருக்குள்ளேயும் கவலை இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் கண்ணீர் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் அழுது அழ சொன்னா இப்ப அழுவீங்க, நானும் அழுவேன், எனக்கும் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் கைட் பண்றதுக்கு ஒருத்தர் கட்டாயம் வேணும். இன்னைக்கு நம்ம ஒரு ஃபேமிலி டூர் போறோம். அந்த ஃபேமிலி டூரு இந்த இடத்துக்கு போகணும், இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், இந்த இடத்துல இறங்கணும், இந்த இடத்துல இந்த இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இந்த அருவியில குளிக்கணும், திரும்ப இத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வரணும், இதெல்லாம் கைட் பண்றதுக்கு ஒருத்தர் வேணும். அதே மாதிரிதான் இந்த ஜெபம். நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மன பாரத்தை கொட்டுங்க. இதை சொல்றதுக்கும் ஒரு லீடர் வேணும், ஒரு தலைவர் வேணும். அன்னைக்கு தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்ப இதே மாதிரி எத்தனை குடும்பங்கள் எத்தனை கவலை கண்ணீர் கஷ்டத்துல என்ன பண்ணுவாங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆறுதல் யாரு? வெளியே சொல்ல முடியாது. என் வீட்டுக்காரர் சரியில்லைங்க, என் மாமனார் சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, உனக்கு வேணும்லா, எங்க பேச்சை கேட்காம போய் கல்யாணம் பண்ணல, நீ நல்லா அனுபவி அப்படிம்பாங்க. என் மாமியார் சரியில்லை, ஏன் உன் மாமியார் மட்டுமா சரியில்லை, என் மாமியார் இருந்தா என் நாத்தனார் பிரச்சனை, ஆமா உனக்கு மட்டுமா இருக்கு, என் நாத்தனார் தான் பிரச்சனை. இந்த மாதிரி நம்ம நம்ம பிரச்சனையை நம்ம ஒருத்தர்கிட்ட சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிடுவாங்க, வேதனைப்படுத்தி விட்டுருவாங்க, காயப்படுத்தி விட்டுருவாங்க.
அப்போ நம்ம யார்கிட்ட சொல்ல சொல்ல முடியும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட தான். அப்ப அந்த பிரச்சனை நம்மளுக்கு தீர்றது எப்படி? நம்மளோட அந்த அழுகை கண்ணீர், நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிருக்க டிப்ரெஷன். எனக்கு இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஒரு என்ன இன்னைக்கு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன கிழமை? இன்னைக்கு வந்து Christmas க்கு முந்தின நாள் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து புதன்கிழமை. மூணு நாளா என் மைண்டுக்குள்ள என் மண்டைக்குள்ள இது ஓடிக்கிட்டு இருக்கு. தப்பு பண்ணிட்டியாடா சார்லஸ், தப்பு பண்ணிட்டுமே, இதே மாதிரி அழுது கண்ணீர் வடிக்கிறவங்களை எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்கேன், எவ்வளோ கேலி பண்ணியிருக்கேன். அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணுங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்றவங்களெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், வாடா போடான்லாம் பேசியிருக்கேன், மோசமா பேசியிருக்கேன். அந்த மாதிரி பாஸ்டர்மார்களை, அந்த மாதிரி ஊழியக்காரர்களை. இப்ப நான் இதை உங்ககிட்ட சொல்றேன் பாத்தீங்களா, என் மனசுக்குள்ள என்ன ஆயிடுச்சு? நான் அப்பவுமே நான் அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே ஏசப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்க கூடாது, பெரிய பாவம் பண்ணிட்டேன். ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ள உள்ள சோகம், கவலை, கண்ணீர் யாருக்கிட்ட சொல்லுவாங்க? இப்ப எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. நான் இந்த வீடியோல சொல்றேன், நீங்க போய் என்ன பண்ணுவீங்க கமெண்ட்ல, உனக்கு இதெல்லாம் தேவை தான்டா சார்லஸு, உனக்கு இதெல்லாம் தேவை, ஆண்டவர் நியாயம் தீர்த்துட்டாரும்பீங்க. ஆண்டவரை என்ன பண்ணுவீங்க? இதுதான் உண்மை, நானும் அதை தான் செய்வேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க என்கிட்ட பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா உனக்கு வேணும்ல, உனக்கு இது மட்டுமா, இன்னும் உனக்கு என்ன பண்ணுவ, நீ அனுபவிப்ப, அப்படிதான் நான் சொல்லுவேன். அப்ப அதை இது எதையுமே சொல்லாம நமக்காக நம்ம கண்ணீரை காண்கிற தேவன் யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்ப நம்ம அழுது ஜெபம் பண்ணும்போது நம்மளோட டிப்ரெஷன் போகுது, நம்மளோட மனக்க பாரங்கள் என்ன ஆகுது, நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட இறக்கி வச்சுட்டோம். மன அழுத்தம்னு சொல்லுவாங்க ஒரு மாதிரி. அது எப்படி இருக்கும்னா, அந்த மன அழுத்தம் எல்லாருக்கும் இருக்கும். நல்லா தான் இருப்போம், நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்போம், ஆனா அந்த இருதயத்துக்குள்ள ஒரு மாதிரி ஒரு அழுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த கண்ணீர் மூலமா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட அழும்போது என்ன ஆகுது? அதனால என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் அழுதுருங்க. நாளைக்கு Christmas, இன்னைக்கு என்ன பண்ணுங்க, அழுங்க. உங்க மனக்கவலை பாரம் எல்லாத்தையும் அந்த மாதிரி யாராவது அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா, அவங்க அவங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து என்ன பண்ணுங்க, வெளியே போய் அழ முடியாது. இப்ப அந்த புள்ள பெட்ரூம்ல உட்காந்து அழுததுக்கே நான் போய் என்ன பண்றேன், திறந்து பார்த்து என்னம்மா அழுதுகிட்டு கிடக்கா ஆபீஸ்ல அப்படின்னு கேட்கேன். சர்ச்சிலேயோ இல்ல வேற எங்கேயோ ஜப கூடாரத்திலேயோ ஜப மையத்திலேயோ அழுதா பக்கத்துல இருக்கவன் எட்டி பார்ப்பான், எதுக்கு இந்த புள்ள அழுதுகிட்டு கிடக்கு. அப்போ உங்க வீட்டுல என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஐயாமார்கள் அந்த மாதிரி பிரசங்கம் பண்றாங்க, ஜெபம் பண்ண சொல்லி உங்களை அழ சொல்றாங்கன்னா வீட்டுக்குள்ள அழுங்க.
யாருக்கும் தெரியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். உங்க மனசு பாரம் குறையும். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் அழுதேன், தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, தப்பா கைட் பண்ணிட்டேன். இந்த அழுது கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்றவங்களாகட்டும், அப்படி ஜெபம் பண்ண சொல்றவங்க, அப்புறம் ஜெபம் பண்றவங்க, இவங்கெல்லாம் பயங்கரமா நான் கேலி கிண்டல் பண்ணிட்டேனே ஆண்டவரே, நான் அழுது ஜெபம் பண்ணேன். என் மனசுல இருக்கிற பாரம்லாம் என்ன ஆயிடுச்சு? அழுது ஜெபம் பண்ணுங்க, விடுதலை என்ன ஆகும்? கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் மன்னிப்பு கேட்டேன் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு தவறுகள் நம்மளுக்கு தெரியாம நம்ம அறியாம பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கறது தான் Christmas. நன்றி.
தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம், உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.